Mahanadhi சீரியலில் நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயோட சித்தி இப்போ ரொம்பவுமே அநாகரிகமாக நடந்துக்க ஆரம்பிக்கிறாங்க அந்த ரெண்டாவது ஃபேமிலி கிட்ட. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காவேரி ஃபேமிலியும் பிடிக்கல, இருந்தாலும் ஏதாச்சும் சொன்னால் கண்டிப்பாக விஜய் கேப்பாப்ல அப்படிங்கிறதுனால வந்து எதுவுமே சொல்லாமல் அடக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த ரெண்டாவது ஃபேமிலியை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கேவலமாக நடத்த ஆரம்பிக்கிறாங்க. ஸோ தங்குறதுக்கு விஜயே வந்து ஒரு ரூமை ஏற்பாடு பண்ணி கொடுக்க சொன்னால் அதையும் இவங்க தடுத்துட்றாங்க. ஸோ இப்போ அந்த பொண்ணு வந்து சாப்பாடு பசி எடுத்து போய் கிச்சனில் வந்து ஏதாச்சும் சாப்பிட்லாம்னு வந்தால் அங்கே வந்து திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. நீ மாட்டுக்கு எப்படி கிச்சனில் வந்து சாப்பாடு போடலாம், நாங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் மிச்சம் மீதி இருந்தால் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி பிச்சைக்காரி ரேஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேசிடுறாங்க. இதனால் அந்த பொண்ணு ரொம்பவுமே ஃபீல் பண்ணி அழுவ ஆரம்பிக்குது. இதை எல்லாத்தையுமே கங்காவும் காவேரியும் பார்த்துட்றாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? கண்டிப்பாக அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி சாப்பாடு கொடுப்பாங்க. இதுதான் அப்கமிங்கில் நடக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன தான் நடக்க போகுதுன்னு.